திரைக்கு பின்னாலுள்ள வெளிநாட்டு உழைப்பின் உண்மை நிலையும் பொறாமை கொள்ளும் நம் சமூகமும். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக பார்ப்போம். இந்த கட்டுரையின் சொந்தக்காரர் முகமது ரிசாத் சம்மாந்துறை. தொடர்ந்து தகவல்களை பார்ப்போம். திரைக்கு பின்னாலுள்ள வெளிநாட்டு உழைப்பின் உண்மை நிலையும் பொறாமை கொள்ளும் நம் சமூகமும். கட்டாரிலிருந்து பக்கத்து வீட்டு அகமது வெளிநாடு போய்விட்டான் என்றால் இனி அவனுக்கென்ன என்று ஆரம்பித்து அவனின் ஒவ்வொரு செயற்பாடும் எல்லோராலும் அவதானிக்கப்படுகின்றது. ஒரு பொருளை வாங்கினாலோ அவனின் பிள்ளைகள் சொந்தங்கள் பொருளொன்றை அனுபவித்தாலோ சொல்ல முடியுமா? எதிர்ப்புகளும் வஞ்சனைகளும் மனதில் எழுந்து ஏதோ இனம் புரியாத வெறுப்பும் கோபமும் வெளிநாடு சென்றவரின் குடும்பங்களுடன் அயலவர் உற்றார் உறவினருக்கு எழும்புவது என்ன மாதிரியான ஒரு வியாதி என்று இன்னும் கணிப்பிட்டு சொல்ல முடியாமல் தான் இருக்கின்றது. நாட்டிலிருந்து உழைப்பவன் கோடிக்கணக்கில் சம்பாதித்தாலும் அடுக்குமாடிகள் கட்டினாலும் காணிகள் வாங்கினாலும் அவன் உழைத்து வாங்குகின்றான் என்று ஏற்றுக்கொள்ளும் சமூகம் வெளிநாடு போனவனை மட்டும் வெளிநாட்டு பணம் என்று ஒரு விதமான வார்த்தை பிரயோகத்தை பாவித்து பொறாமை வஞ்சனை கொண்டு நோக்கும் கேவலமான சமூகத்தில் வாழ்கின்றோம் நாம் என்று நினைக்கும் போது ஒவ்வொரு வெளிநாட்டு தொழிலாளியும் மனம் உடைகின்றான். வெளிநாட்டு வாழ்க்கையில் வெளிநாடு சென்றவன் அனுபவிக்கும் துன்பங்கள் கொடுமைகள் ஆயிரம் ஆயிரம். உறவுகளை பிரிந்து வந்த சோகத்தில் மனதை கனப்படுத்தி வேலைக்கு சென்று நாளாந்தம் வேலை செய்யும் இடத்தில் எத்தனையோ பிரச்சனைகள். அதுபோக தங்குமிடம் திரும்பியவுடன் உணவு சமைப்பதில் தொடங்கி துணி துவைப்பதில் போன்ற அத்தனையும் அவனின் கையாலேயே முடிய வேண்டும். மற்றும் ஒரு ஒவ்வொரு சுகமில்லாத தருணத்தை அவன் கடத்துவது வார்த்தைகளால் சொல்ல முடியாதது என்று குடும்பங்களை பிரிந்து வாழும் வலியை அந்த தருணங்கள் அழுத்தி சொல்லிவிட்டு போகின்றது. வசதியாக வாழ்ந்த வீடு வாசலை விட்டு நெருக்கமான ஒரே அறையில் பல தொழிலாளர்களுடன் தங்கி மட்டுப்படுத்தப்பட்ட மலசல கூடங்களில் காலை கடன்களை முடித்து உரிய நேரத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதுபோல கட்டிட நிர்மாண தொழில் செய்வோர் தனது உணவுப் பொதிகளை கொண்டு சென்றும் வெளியில் வைத்துவிட்டு சாப்பிடும் நேரத்தில் எடுக்கும் போது அது பழுதடைந்து அன்றைய நாளை பட்டினியுடன் கடத்திய சம்பவங்களும் நடந்திருக்கின்றன. இந்த மாதிரியான துன்பங்களை அனுபவித்துத்தான் அவன் மாத இறுதியில் அந்த ரியாலையோ அல்லது தினாரையோ காணுகின்றான். நாட்டில் இருக்கும் அவனின் குடும்பங்கள் அனுபவிக்கும் கொடுமைகள் ஏராளம். முக்கியமாக பாதுகாப்பு இல்லை.
நாட்களை பயத்துடன் கடத்த வேண்டிய நிலைமை. பணம் இருந்தும் அன்றாட வீட்டு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள எத்தனையோ போராட்டங்கள். தனது மனைவியோ மகளோ ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கு தெரிந்த சொந்தக்கார ஒரு வழித்துணை வேண்டும், வாகனம் வேண்டும். இப்படி துன்பங்கள் பல மற்றும் குடும்பங்கள் ஒன்று சேரும் சந்தோஷ துக்க தருணங்களில் தன் மனைவி பிள்ளைகள் மட்டும் அனாதைகள் போன்று கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழல். அதையும் தாண்டி தனது உடற்தேவைகளை தியாகம் செய்து ஒழுக்கமாகவும் இறைவனுக்கு பயந்து ஹரமான வழிகளில் செல்லாமல் இருக்கும் ஒவ்வொரு வெளிநாட்டு தொழிலாளியும் நிஜமான ஹீரோக்கள் தான். ஆகவே நீங்கள் பொறாமை கொள்ளும் வெளிநாட்டு உழைப்புக்கு பின்னால் எவ்வளவு பல தியாகங்கள் இருக்கின்றது எண்ணினால் போதுமானது. இனிமேல் வெளிநாட்டு பணம் என்று நீங்கள் கூறும்போது இதை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த கட்டுரைக்கு சொந்தக்காரர் முகமது ரிசாட் சம்மாந்துறை அழகிய கட்டுரை பதிவு ஒன்றை தந்திருக்கின்றார். அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள் பார்த்த விடயம் திரைக்கு பின்னால் உள்ள வெளிநாட்டு உழைப்பின் உண்மை நிலையும் பொறாமை கொள்ளும் நம் சமூகமும். எமது இந்த கருத்துக்கள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.